வேளாங்கண்ணியில் தங்கும் விடுதியில் மேனேஜர் உதவியாளருக்கு கத்தி வெட்டு. வாடகைக்கு தங்கியிருந்த இளைஞர்களை வாடகை நாள் முடிந்துவிட்டதாக கூறி அறையை காலி செய்ய கூறியதால் ஆத்திரம். நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி அரியநாட்டு தெருவில் சரஞ்சி ரெசிடென்சி தங்கும் விடுதி உள்ளது. இதில் தேவூர் நாணக்குடி பகுதியைச் சேர்ந்த மகாதேவன் என்பவர் மேனேஜராகவும் வேளாங்கண்ணி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் உதவியாளராகவும் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த விடுதியில் கடந்த பதினோராம் தேதி பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த மனோஜ்குமார் மற்றும் அவரது நண்பர்கள் நான்கு பேர் என மொத்தம் ஐந்து பேர் இரவு ஒன்பது மணிக்கு ஒரு நாள் மட்டும் ரூம் வேண்டும் என கூறி தங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு ஒரு நாள் மேலாகியும் அறையை காலி செய்யாமல் இருந்துள்ளதாக தெரிகிறது. இதனால் விடுதி மேனேஜர் மாதவன் அறையை காலி செய்ய கூறியதாக கூறப்படுகிறது. அப்போது குடிபோதையில் இருந்த ஐந்து நபர்களும் மாதவனை கத்தியால் தலையில் வெட்டியுள்ளனர். அவரின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த உதவியாளர் செல்வராஜையும் கத்தியால் தலையில் வெட்டிவிட்டு தப்பி ஓடியுள்ளனர். அப்போது அங்கிருந்த பொதுமக்கள் மனோஜ்குமார் என்பவனையும் கோபிநாத் என்பவனையும் மடக்கி பிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். தப்பியோடிய மற்ற மூன்று நபர்களையும் போலீசார் தேடி வருகின்றனர். கத்தியால் வெட்டியதில் தலையில் படுகாயமடைந்த மாதவன், செல்வராஜ் இருவரையும் மீட்டு ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். அவர்களை துணை காவல் கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன் நேரில் பார்வையிட்டு நடந்த சம்பவத்தை கேட்டறிந்து விசாரணை மேற்கொண்டார். வேளாங்கண்ணியில் அறையை காலி செய்ய கூறியதால் கத்தியால் வெட்டிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.